அனைவருக்கும் அன்பு வணக்கம். The Weekly Punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. ஸ்டாலின் is more dangerous அப்படின்னு திமுகவினர் சொல்லிட்டு வந்தாங்க. இன்னைக்கு ராகுல் is more dangerous அப்படின்றத அவங்க புரிஞ்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரைட், டைட்டில் மேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம். நேற்றுக்கு நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. சார், அந்த நாலு சேனலில் இன்க்ளூடிங் நம்ம daily punch, அதில் வந்து அந்த கவிதைக்கு விளக்க உரை, பத உரை, பொழிப்புரையெல்லாம் கொடுத்தீங்க இல்லையா, எல்லாத்தையும் விட நேற்றுக்கு இளைய பாரதம் இன்டர்வியூ அதுதான் டாப் கிளாஸ், அப்படியே ஃபுல் ஃப்ளோவில் இருந்தீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது பெருமையெல்லாம் அந்த இன்றைக்கு உளறல் நாயகன் என்று அழைக்கப்படும் முன்னாள் விண்வெளி நாயகன் அவரை மட்டுமே சேரும். ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்பீடாக பால் போடுறீங்களோ அதை வச்சு தான் நாம சிக்ஸர் அடிக்க முடியும். இதில் சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, சார் டெய்லி பஞ்சில் நீங்கள் பேசினதை விட ஐபியில் வந்து ரொம்பவே டாப் கிளாஸாக இருந்தது, அது எப்படி அப்படின்னு கேட்டாங்க. இது வந்து நெட் ப்ராக்டிஸ் மாதிரிங்க. என்னதான் ஸ்பீடு நம்ம செட் பண்ணாலுமே அந்த பால் ட்ரெஜெக்டரின்றது வந்து ப்ரெடிக்டபுளாக இருக்கும். ஆனால் இன்டர்வியூன்றது அப்படி கிடையாது. அந்த line and length variation, ball எங்கே வரும், எவ்வளோ ஸ்பீடில் வரும், அதெல்லாம் கணிக்க முடியாது. என்ன கேள்வி கேட்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ அன்பிரிப்பேர்டாக இருக்கும்போது அதை அடிக்கிறது தான் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுதான் ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னு நினைக்கிறேன். அதை விட முக்கியம், தம்பி விக்ரம் மாதிரி எல்லா அந்த நெறியாளர்களோட நமக்கு இருக்கின்ற ஒரு அந்த கமராதிரி. ஏன்னா எல்லாரும் என்ன மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மூணு வயசு வித்தியாசம் இருக்குமா, என்னோட ஒரு ரெண்டு மூணு வயசு பெரியவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அதுதான் முக்கியமான காரணம் அப்படின்னு நினைக்கிறேன். ரைட், இப்போ டைட்டில் மேட்டருக்கு போகலாம் நண்பர்களே. rahul gandhi இவர் வந்து இந்தியாவுக்கு மட்டும் ஒரு டேஞ்சர் கிடையாது. அதை விட முக்கியமாக புள்ளி கூட்டணியில் இருக்கின்ற எல்லா கட்சிகளுக்கும் rahul gandhi, congress இதுதான் வந்து மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கின்றது. திமுக இதை நல்லாவே ரியலைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. பட் எப்படி டீல் பண்றது அப்படின்னு தெரியாம முடிச்சிட்டு இருக்காங்க. இதுல தமிழக congress அதுல வந்து நேற்றுக்கு ஒருத்தர் பேசியிருக்காரு, நாங்கள் இத்தனை நாளாச்சு இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஒன்றும் நடத்தவே இல்லை அப்படின்னு. திமுக தரப்புல இதை சட்டு புட்டுன்னு முடிச்சிருக்கானுங்க. எந்த அளவுக்கு டிலே பண்றாங்களோ அந்த அளவுக்கு வந்து திமுகவுடைய பொசிஷன் வந்து வீக் ஆயிட்டே வரும். அதை இன்னைக்கு அவங்க புரிஞ்சுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. என்ன மிஞ்சி போனா என்ன, கூப்பிட்டு வாங்க கூட்டணி பேச்சுவார்த்தையா, அவங்க டெல்லியிலேருந்து யார் வராங்க கூப்பிட்டு உட்கார வைங்க, இவ்வளோ சீட்டு தான், இந்தந்த சீட்டு தான், இந்த எடுத்துன்னு போங்க, ஏன்னா கூட்டணியில் நீங்கள் தான் இருக்கிறதுலே பெரிய கட்சி, அதனால முதல்ல உங்களோட முடிச்சிருவோம் அப்படின்னு சட்டு புட்டுன்னு முடிச்சிருந்தாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. அது அப்படியே இழுத்துட்டு போகிறதுனால தான் ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று பேசிட்டு இருக்காங்க. தினிக்கும் ஏதோ ஒரு சச்சரவு வரா மாதிரி ஒரு சீன் வருது. அப்போ மக்களுடைய பர்செப்ஷன் என்னங்க இப்படி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க, இது கூட்டணி சேருமா அப்படின்ற நிலைமையில இருக்கு. இதுல வேற ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, கூட்டணியை பற்றி மேலிடம் முடிவெடுக்கும் அப்படின்னு. யாரோட சேர்றது அப்படின்றதுக்கு பேர் தான் கூட்டணி. சேர்ந்துட்டீங்கல்ல, அப்ப இனிமே எத்தனை சீட்டுன்றதை பத்தி தான் முடிவு எடுக்கணும். கூட்டணியை பத்தியே மேலிடம் முடிவெடுக்கும் அப்படின்னு சொன்னா அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? இன்னுமே வந்து நீங்க அந்த புள்ளி கூட்டணியில congress திமுக ரெண்டும் ஒன்னா இருக்கிறதா இல்லையா அப்படின்றத முடிவெடுக்கலையா?
சரி, congress இந்த அளவுக்கு மிரட்டுவதற்கு காரணம் என்னன்னா, நம்ம திருப்பி திருப்பி சொன்னதுதான். congress தனியாக நின்றாங்கன்னா மூணுலேருந்து நாலு பர்சன்ட் ஓட்டு, டெபாசிட் கூட வாங்க முடியாது. ஆனால் அந்த மூணு நாலு பர்சன்ட் ஓட்டும் திமுகவுக்கு ரொம்பவே முக்கியமாக இருக்கின்றது. இதை வச்சு தான் இந்தியா முழுக்க பல கட்சிகளை மிரட்டிட்டு வராங்க congress. இப்போ தமிழகத்தில் ஒரு சில திமுக கூட்டணி கட்சிகளை, என்னங்க நீங்கள் இது மாதிரிலாம் இந்த அந்த பிரச்சனைகளை வாய் திறக்காம இருக்கீங்களே, இல்லை வந்து குரல் கொடுக்காம இருக்கீங்களே, இல்லை முன்ன கொடுத்த குரலை மாற்றி கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்டால் டகால ஒன்றே ஒன்று சொல்லிடுவாங்க, இந்த பாருங்க பாஜக உள்ளே வந்துடும், அதுக்காக சில நேரங்களில் வந்து நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்களா, நீங்கள் வந்து இது மாதிரி விட்டு கொடுக்கலன்னா பாஜக உள்ளே வந்துடும் அப்படின்றது திமுகவுக்கும் ரொம்பவே சுலபமான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருந்தது. பட் இதையே congress வேற மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. இப்போ மேற்கு வங்காளம், அதுவும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வரப்போகின்றதுங்க. போகிற போக்க பார்த்தா திரிணாமுல் congress உம் congress உம் புள்ளி கூட்டணியில ஒன்னா இருந்த ரெண்டு கட்சிகளும் பாராளுமன்ற தேர்தல் இருபத்தி நாலு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்னா சேரல. ஆனா இப்போ சட்டமன்ற தேர்தலில் ஒன்னா சேர்ந்துருவாங்க போல இருக்கு. அங்க வந்து congress உக்குன்னு கொஞ்சம் கணிசமான வாக்குகள் இருக்கு. திரிணாமுல் congress இந்த தடவை பயப்படுறாங்க, இந்த எலெக்ஷன் வந்து கேக் வாக்கா இருக்காது, ஏராளமான பிரச்சனைகள், ஊழல் புகார்கள், ஜெயிலுக்கு போறது, அது இதுன்னு நிறைய இருக்கு. அதனால இந்த தடவை ஏதாவது ஒரு கூட்டணி கட்சி, congress போல ஒரு கட்சி இல்லை அப்படின்னு சொன்னா ஜெயிக்கிறது கஷ்டம். ஏன்னா வாக்குகள் சிதறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. congress அந்த அசண்டன்சி அப்படின்ற மாதிரி ஓவராலா ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய எஃபெக்ட் வந்து வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் வந்ததுன்னு சொன்னா, அப்போ திரிணாமுல் congress பக்கம் இருக்க வாக்குகள் congress கம்யூனிஸ்ட் அவங்க தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னொரு கூட்டணியா இருந்தது, அந்த பக்கம் போயிடுச்சுன்னா பாஜக நிஜமாவே உள்ள வந்துடும். அப்போ அதை தடுக்கணும்னா கம்யூனிஸ்டை இவங்க என்னைக்குமே சேர்த்துக்க மாட்டாங்க, அவங்களால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தெரியும். அட்லீஸ்ட் congress ஐ மட்டுமாவது சேர்த்துக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார் மம்தா பானர்ஜி அவர்கள். இதுக்கு முன்னாடி இந்த பீகார் எலெக்ஷன் எடுத்துக்கங்க, அங்க congress வந்து ஒண்ணுமே இல்லை, தொடச்சி போட்டாச்சு. இருந்தாலும் அந்த கூட்டணியில ஏராளமான குழப்பத்தை உண்டாக்கி எங்களுக்கு அவ்வளோ சீட்டு கொடுங்க இவ்வளோ சீட்டு கொடுங்கன்னு டிமாண்ட் பண்ணி, இதுக்கு முந்தின தேர்தலில் congress உக்கு அதிக சீட்டு கொடுத்ததுனால தான் ஆர்ஜேடி வந்து மெஜாரிட்டியே வந்திருக்கும், பட் இவங்களால நாங்கள் தோத்தோன்னு சொன்னாங்க. இருந்தாலும் வேற வழி இல்லாமல் ஓரளவுக்கு அகாமடேட் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ரெபல் கேண்டிடேட்ஸு அது இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு அந்த கூட்டணி பீகாரில். அதே மாதிரி தான் இப்போ வெஸ்ட் பெங்கால்லையும் கூட்டணி அப்படின்னு திரிணாமுல் congress வந்துட்டாங்கன்னா அப்போ congress உக்கு தெரிஞ்சிடும், பார்த்தீங்களா அவங்க பயந்துட்டாங்க, வேற வழி இல்லை, நம்மளோட கூட்டணி சேர்ந்தே ஆக வேண்டும், அப்போதான் அவங்க மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியும், அதனால என்னப்பா எங்களுக்கு வந்து ஒன் தேர்ட் சீட்டு கொடுங்க அப்படின்னு கூட ஆரம்பிப்பாங்க. அண்டு திரிணாமுல் congress ஐ பொறுத்த வரைக்கும் வேற வழி இல்லைன்ற சுச்சுவேஷன். சரிங்க, மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்கணும், இதுக்கு வந்து சீட்டு கொடுத்தா என்ன தப்பு அப்படின்னு கேட்கலாம். வரேன், இப்போ நேராக இங்கே தமிழகத்துக்கு வாங்க. இங்கே வந்து ஆஸ் யூஷுவல் அதிகமான சீட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதில் வேற மந்திரி பதவி அப்படின்லாம் வேற கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்னன்னா ஒரு பார்கெனிங் சீப், அவ்வளோதான். சரி ரைட்டு, மந்திரி பதவி இல்லைன்னா அட்லீஸ்ட் சீட்டாவது அதிகமாக கொடுங்க அப்படின்னு. அவங்களுக்கு அதிகமாக சீட்டை கொடுத்துட்டாங்கன்னா என்டிஏல வந்து ஒரு சின்ன பிரச்சனையை உண்டாக்கும். ஏன்னா ஏடிஎம்கே என்ன நினைப்பாங்க, அது பாருங்க congress நிற்கிற சீட்லெல்லாம் நாங்கள் நிற்கிறோம் அப்படின்வாங்க. ஏன்னா சுலபமாக ஜெயிச்சிடலாம், அந்த அளவுக்கு ஃபைட் இருக்காது அப்படின்னு. பாஜக அவங்க என்ன கேட்க போகிறாங்க, நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ கொடுங்க அப்படின்னு சொல்ல போகிறாங்க, அவ்வளோதானே. அதனால அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சுமூகம் முடிஞ்சிடும். ஆனால் congress உக்கு அதிக சீட்டு அப்படின்னு ஒத்துக்குன்னா மற்ற கட்சிகள்லாம் சும்மா இருப்பாங்களா? இப்போது நான் ஏற்கனவே சொன்னேன், congress தான் இந்த கூட்டணியில் இருக்கிறதுலே பெரிய கட்சி அப்படின்னு. இப்போ அந்த கட்சியோட தான் முதல்ல வந்து இவங்க பேச்சுவார்த்தை நடத்தி ஆக வேண்டும். எந்த பயத்தினால அவங்க தள்ளி போட்டு வராங்க? என்ன ஆயிப்போச்சு? இப்பவே வந்து இப்படியா அப்படியா அப்படின்னு முடிவு பண்ண வேண்டியது தானே. அது பாருங்க, இவ்வளோ சீட்டு தாங்க கொடுக்க முடியும், அதுக்கு மேலே முடியாது, வேணும்னா நீங்கள் எங்கேயாவது போறீங்கன்னா போங்க அப்படின்னு தள்ளி விட்டா கூட தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் திமுகவை பொறுத்த வரைக்கும். அது ஏன் அப்படின்னு நான் இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நீங்கள் congress உக்கு அதிக சீட்டு கொடுத்தாச்சுன்னா விசிகா, மானிமா மானிமா சும்மா சீன் போடுவாரே தவிர சீட்டெல்லாம் கேட்க மாட்டார். கம்யூனிஸ்டுகள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு அதிக சீட்டு கொடுக்காங்க அப்படின்வாங்க. அப்புறம் தவெக, அதுக்கப்புறம் மற்ற சில கட்சிகள் இவங்கெல்லாமும் வந்து எங்களுக்கும் அதிக சீட்டு கொடுங்க, ரெட்டை இலக்கத்தில் இல்லாட்டாலும் ஒரு நாலு சீட்டு அஞ்சு சீட்டு, இதில் ஒரு சிலர் எங்களுக்கு அஞ்சு சீட்டு வேணும் அப்படின்னு வெளிப்படையாக பேசினதா செய்தியை பார்த்தேன். இப்படி எல்லாரும் குடைச்சல் கொடுக்கும்போது கூட்டணியில் எந்த சீட்டு யாருக்கு அப்படின்றதே தெரியாம அப்படியே இழுத்துக்கிட்டே போகும். சொல்லப்போனால் இன்னி தேதியில் ஒவ்வொரு கட்சியிலையும் இவங்க இவங்க அப்படின்னு ஒரு ப்ராஸ்பெக்டிவ் கேண்டிடேட் அப்படின்னு வேலையை ஆரம்பிக்க வேண்டிய நேரம். அட்லீஸ்ட் திமுக ஆளுங்கட்சியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஆரம்பிச்சிருக்கணும். ஆனால் இப்போ இதையே முடிவு செய்ய முடியவில்லை. நம்ம கட்சிக்கு வருமா, நம்ம கட்சிக்கு வந்தாதான் அதில் நீங்களா நாங்களா அப்படின்னு தெரியும். நம்ம கட்சிக்கே வருமானது சந்தேகமாக இருக்கும்போது யார் இறங்கி வேலை செய்வாங்க? இதை விட கொடுமை, ஏதோ எனக்கு இல்லைங்க நம்ம கட்சியில் இன்னொரு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் கூட ரைட்டு, நம்ம கட்சிக்கார் அப்படின்னு வேலை செய்யலாம். ஆனால் நாம் இவ்வளோ எதிர்பார்த்து நின்றுட்டு அதை வந்து congress க்கோ இல்லை மற்ற கூட்டணி கட்சிகளுக்கோ கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால், அதுவும் இந்த தடவை அவங்க மிரட்டி வாங்கிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் யாராவது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வேலை செய்வாங்களா? இது ஒட்டுமொத்தமாக அந்த கூட்டணியைத்தான் பாதிக்கும். இந்த மாதிரி கசப்பா பிரச்சனை பண்ணி அதிக சீட்டு வாங்கினா அதெல்லாம் ஜெயிக்க முடியும்னு நினைச்சாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஆனால் congress காலங்காலமாக இதைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு நியூசன்ஸ் வேல்யூ. இது பாருங்க, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, ஆனால் நாங்கள் வெளில போயிட்டோம்னா உங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால எங்கள் சக்திக்கு மீறி தகுதிக்கு மீறி நாங்கள் கேட்டாலும் நீங்கள் கொடுத்தாகணும். இதுதான் congress கட்சியுடைய மிரட்டல் இந்தியா முழுக்க.
இதுல இன்னொரு பெரிய சிக்கல் இருக்கு. அதாவது இன்னைக்கு இந்த புள்ளி கூட்டணியில congress தவிர மற்ற கட்சிகள் எல்லாத்தையும் எடுத்துக்கங்க, அவங்கெல்லாம் சொல்றது என்னன்னா மைனாரிட்டிகளுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு மைனாரிட்டிகள் ஒட்டுக்கா எங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே டைலாக தான் காலங்காலமா congress கட்சி சொல்லிட்டு வந்ததுங்க. இப்போ congress கட்சி வளர்ந்தது அப்படின்னு சொன்னா தமிழகத்துல பெருசா வளர போறது கிடையாது. ஆனா திரிணாமுல் congress இருக்கின்ற வெஸ்ட் பெங்கால்ல இல்ல மற்ற மாநிலங்கள்ல congress கட்சி வளர்ந்ததுன்னு சொன்னா that will be at the expense of the regional party. Trinamool Congress ஓட்டை தான் congress இந்த பக்கம் இழுத்துட்டு போகும், புதுசா எதையும் அவங்களால இழுக்க முடியாது. அப்ப இருபத்தாறுல திரிணாமுல் congress congress கூட்டணி வச்சுக்கின்னு அவங்க கேட்கறாங்கன்னு ஒன் தேர்டு சீட்டு கொடுத்தாச்சுன்னா இருபத்தொம்போது எலெக்ஷன்ல அதை விட அதிகமாக டிமாண்ட் பண்ணுவாங்க. கொடுத்தாக வேண்டிய கட்டாயம். congress ஐ பதவியில கொண்டு வந்து உட்கார வச்சுட்டீங்க நீங்க அப்படின்னு சொன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. பாஜக இத்தனை வருஷமா ஆட்சியில இருக்காங்க. ஆனா congress கூட்டணி கட்சியாக இருந்த திமுக, கனிமொழி, ஆ ராசா அவங்களெல்லாம் ஜெயில போட்டது யாரு? பாஜக. எவ்வளோ கேஸ் இருந்தும் ஏதாவது பண்ணாங்களா? ஒன்னே செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லாதீங்க, அது அதிமுக ஆட்சி காலத்துல தொடரப்பட்ட வழக்கு, அந்த காலத்துல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு. மற்றபடி எவ்வளோ ரெய்டெல்லாம் நடத்திருக்காங்க, என்னெல்லாமோ பண்ணியிருக்காங்க. ஆனா ஏதாவது நடந்ததா இங்க? ஸோ congress கட்சியுடைய லட்சணம் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்குச்சே அதை கூட சேர்த்துக்கிறதே தப்பு. இதில் இன்னும் அதை வளர்த்து விட்டீங்க அப்படின்னு சொன்னால் வளர்த்த கடை மாறல தான் பாயும். அதைத்தான் வந்து புள்ளி கூட்டணிகள்லாம் அனுபவிக்க போகிறாங்க. சரி சார், அப்போ திமுக வந்து congress ஐ தள்ளி விட்டுட்டு ஆட்சி போனாலும் பரவாயில்ல அப்படின்னு இருக்கலாமா அப்படின்னா, இப்போ சமீபத்தில் கேட்டிருக்காங்க இந்த மாதிரி முன்னாள் அதிமுக அமைச்சர் அவர் மீது ஏன் வந்து இன்னும் கேஸ் வரல அப்படின்னு. அதிமுக அமைச்சர் தானே, முன்னாள் திமுக தானே ஆட்சியில் இருக்காங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே எத்தனையோ ஊழல் மந்திரிகள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்லாம் சொன்னாங்கல்ல, ஒன்றும் நடக்க காணோம். எடப்பாடியார் அவர்களுக்கு எதிராக வந்து அந்த மருத்துவக் கல்லூரி அதில் ஏதோ ஊழல்னு சொல்லியிருந்தாங்க, அந்த கேஸை கூட முடிச்சு வச்சுட்டாங்க, இதில் எந்த முகாந்திரமும் இல்லை அப்படின்னு. அது ஏதோ அந்த காலகட்டத்தில் வந்து இவங்க ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக கேஸ் போட்டாங்க, அவங்க வந்து பாலம் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் அவர்களை அரெஸ்ட் பண்ணாங்க, இவ்வளோதானே தவிர மற்றபடி பெருசாக ஒன்றும் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சிக்கு வந்தது அதிமுக, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அவங்க ஆட்சியில் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட வழக்குகள், சொத்து குவிப்பு வழக்குகள், அதெல்லாம் எத்தனை வருஷம் கழிச்சு மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அதில் ஏதோ தீர்ப்பு வந்து அதுக்கப்புறமா வந்து அது அப்பீலுக்கு போயிட்டு அது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லி இவ்வளோலாம் நடந்திருக்கு. பத்து வருஷம் அதில் ஜே அவர்கள் கூட ஆட்சியில் இருந்தாங்க, அப்போ கூட எந்த விதமான மூமெண்ட்டும் இல்லை, அதை ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆனால் congress அப்படி கிடையாது. உடனே சொல்லலாம், சார் பாஜக அப்படி பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், இல்லை ஜார்க்கண்டில் வந்து ஹேமந்த் சோரன் ஆகட்டும், அவங்களெல்லாம் வந்து பிடிச்சி உள்ளே போடலையா அப்படின்னு. அவங்கெல்லாம் கூட்டணி கட்சிகள் கிடையாது. congress தான் வந்து கூட்டணி கட்சி தலைவர்களுடைய உள்ள போட்ட ஒரு மிகப்பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள். அதை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன பண்ணிடுவாங்க, congress வெளில போயிடுச்சுன்னா திமுக வந்து ஆட்சியை இழக்குமா? சரி, ரைட்டு. ஆனால் congress வளர்வது அப்படின்றது தான் வந்து மோர் டேஞ்சரஸ் தேன் எனிதிங். இதை வந்து திமுக பின்னாடி ரியலைஸ் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் போது நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு அஞ்சு தொகுதியில் பாஜகவை திமுக ஜெயிக்க விட்டாங்கன்னு சொன்னால் இருபத்தி ஆறு எந்த பிரச்சனையும் இருக்காது, ஸ்மூத்தாக இருக்கும் அப்படின்னு. நாம சொல்றது யார் காதுலையும் விழுந்திருக்காது. அப்படியே விழுந்திருந்தாலும் யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க, இவன் என்ன சொல்றது அப்படின்னு. அதனுடைய விளைவு நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். கூட்டணியில் ஏகப்பட்ட குழப்பங்கள், எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் நல்லா தெரியும், இந்த தடவையும் திமுக சாலிட் மெஜாரிட்டியோட ஆட்சிக்கு வந்ததுன்னு சொன்னா அதுக்கப்புறம் இங்க திமுக வர்சஸ் பாஜக தான், அதுக்கப்புறம் கூட்டணி கட்சிகளுக்கு எந்த போக்கிடமும் கிடையாது. அதனால திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்றதுல அதிமுகவை விட கூட்டணி கட்சிகளுக்குத்தான் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுல வந்து congress முதன்மையான கட்சியாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து எப்படியாவது ஒரு குழப்பத்தை உண்டாக்கி நாடு முழுக்க வந்து ஏதாவது பிரச்சனையை உண்டாக்கி ஆட்சியை கவிழ்க்கணும், நம்ம ஆட்சிக்கு வரணும், அட்லீஸ்ட் குழப்பங்களையாவது உண்டாக்கணும் அப்படின்னு மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஐ வீடியோ, ம் இவங்கெல்லாம் ஒரு கட்சின்னு சொல்லிக்கிறதுக்கே கேவலமாக இருக்குது. அதை விட கேவலம் பாஜக. இங்கே பார்த்தீங்கன்னா சும்மா ஏதோ வந்து அது ட்ரோல் பண்ணாங்க இல்லை மீம்ஸ் போட்டாங்க அப்படின்றதுக்கே அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க. ஆனால் congress கட்சி இந்த படத்தை பாருங்க, பிரதமர் அவர்கள் டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு ஏஐ வீடியோ சித்தரித்து இதை வந்து பெரிய பெரிய ஸ்கிரீனில் வந்து தெரு தெருவாக போட்டு காமிச்சுன்னுக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஏதோ ஏஐ தவறாக யூஸ் பண்ணால் அதுக்கு ஏதோ அப்படின்னு சட்டம் வந்ததா ஞாபகம். என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாஜகவில்? congress பண்றது கேவலம் அப்படின்னா அதை பார்த்து எந்த நடவடிக்கையும் எடுக்காம உட்காந்துருக்கிறாங்க பாருங்க பாஜக. இந்த கேவலத்தை எங்க கொண்டு போய் முட்டிக்கிறதுன்னு தெரியல. இது நடுவில் அந்த பாராளுமன்றத்தில் பிரதமரை தாக்குவதற்காக congress உடைய திட்டம் அப்படின்னு சில சில பேர் கேட்டாங்க, சார் இதெல்லாம் நிஜமா இருக்குமா, நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு. பாருங்க, congress அப்படின்னு வந்தாச்சுன்னா எந்த அளவுக்கு லோவா போறதுக்கும் அவங்க இப்ப தயாரா இருக்காங்க. பதவி அதுதான் அவங்களுக்கு முக்கியம். நாட்டை பத்தி கவலை இல்லை, மக்களை பத்தி கவலை இல்லை, எதை பத்தியும் கவலை இல்லை. எப்படியாவது பதவிக்கு வர வேண்டும். அட்லீஸ்ட் பதவிக்கு வராட்டா கூட நாடு முழுக்க குழப்பத்தை உண்டாக்க வேண்டும், மோடிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும். அதில் பார்த்தீங்கன்னா பிஎம் is compromised அப்படின்னு பதாகைகளை பிடிச்சிட்டு சுத்துறாங்க. எங்க காம்ப்ரமைஸ்ட்? எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல பேர் இருக்கு. ஏ லூசு பயில்வலா, அதுல என்ன சொல்லியிருக்குன்னு யாராவது பார்த்தீங்களா? ஆனா அதை பார்க்குற ஜனங்களுக்கு என்ன தெரியும்? எப்பா எப்ஸ்டீன் ஃபைல் ஆமாப்பா, அதுல வந்து பிரைம் மினிஸ்டர் பேர் இருக்காமப்பா. இப்படித்தானே பெர்செப்ஷன் போயிட்டு இருக்கு. இதை பாஜக என்ன பண்றாங்க? சும்மா ஒரு நாலு சேனல்ல பிரைம் டைம்ல உட்காந்துட்டு அதெல்லாம் போய் பிரச்சாரம் அப்படின்னு சொன்னா மட்டும் போதாதுங்க, எஃபெக்டிவா கவுண்டர் பண்ணணும். பார்லிமெண்ட்ல வந்து இதை வந்து சரியாக கையாண்டார்கள், எந்த மாதிரியான அசம்பாவிதமும் இல்லாமல் தடுத்து விட்டார்கள். ஆனால் நாடு முழுக்க வந்து பேரை டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்களா congress. இதில் அந்த ஏஐ வீடியோ எல்லாம் போட்டு இதுக்கு என்ன பண்ண போறாங்க அவங்க? இதெல்லாம் நம்மளுடைய தலையெழுத்து அப்படின்னு தான் சொல்லணும். congress அப்படின்ற ஒரு கட்சியும் அதனுடைய தலைமை இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு ஃபேக் நியூஸை பரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு ஆளுங்கட்சி வந்து தயாராக இல்லை அப்படின்னும் போது தலையெழுத்துன்னு சொல்லாமல் வேற என்ன சொல்றது? மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.